கஸ்ரீஸ்ரீயः பரமசத்வ சமாஸ்ரயः கஹ கஃ புண்டரீகநயனः புருஷோத்தமः கஹ கஸ்யாயுதாயுத சதைக கலாம்சகாம்சே விஸ்வம் விசித்திர சிதச்சித் பிரவிபாக விருத்தம். பரம்பொருளான பிரம்மத்துக்கு அடையாளங்களை சொல்லும்போது வேதாந்தத்தில் பலவிதமான அடையாளங்கள் காட்டப்படுகின்றன. ஒன்று, திருமகளான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு கணவனாக யார் இருக்கிறாரோ அவர்தான் முழுமுதற் கடவுள் என்று வேதம் கூறுகிறது. ரஜோகுணம் தமோகுணம் இவை சற்றும் இல்லாமல் சத்துவகுணம் மட்டுமே உடைய கடவுள் யாரோ அவர்தான் முழுமுதற் கடவுள் என்று சொல்லுகிறது. தாமரை போன்ற அழகான கண்களை உடைய தெய்வம் யாரோ அவர்தான் பரம்பொருள் என்றும் வேதம் காட்டுகிறது. இப்படி பரமாத்மாவுக்கே உரித்தான அடையாளங்களுக்குள்ளே ஒன்று தாமரை போன்ற கண்கள். புண்டரீகாக்ஷன் என்று பகவானுக்கு திருநாமம் சொல்லுகிறோமே, அரவிந்தாக்ஷன் என்று சொல்லுகிறோம், தாமரை கண்ணன் என்று தமிழிலே சொல்லுகிறோம், புண்டரீகாக்ஷன் என்றும் வடமொழியிலே வழங்குகிறோம். அது பகவானுடைய அழகை சொல்லக்கூடிய திருநாமம் மட்டும் அல்ல. அந்த அழகை சொல்வதன் மூலம் தாமரை போன்ற கண்களை உடைய இந்த பெருமான் தான் உலகத்துக்கே முழுமுதற் கடவுள் என்று இந்த சொல் காட்டிக் கொடுக்கிறது. அப்படி புண்டரீகாட்சனாக தாமரை கண்ணனாக பகவான் இந்த பூவுலகத்திலே காட்சி அளிக்கக்கூடிய உயர்ந்த திருத்தலம்தான் திருவெள்ளரை என்கிற அழகான திவ்யதேசம். சோழதேச திருத்தலங்களுக்குள்ளே நான்காவது திவ்யதேசமாக இது கொண்டாடப்படுகிறது. திருவெள்ளரை என்று திவ்யதேசத்துக்கு திருநாமம். வெண்மை என்றால் வெளுப்பு நிறம், அறை என்றால் மலை என்று பொருள், வெள்ளறை என்றால் ஸ்வேதகிரி என்று பொருள். வடமொழியில் ஸ்வேதகிரி என்று இந்த திருத்தலத்துக்கு புராணங்களிலே பெயர் காணப்படுகிறது. அதே போல உத்தம க்ஷேத்திரம், ஹிதக்ஷேத்திரம் என்றெல்லாமும் பெயர் சொல்லப்படுகிறது. உத்தமம் என்றால் மிக உயர்ந்த க்ஷேத்திரம் என்று பொருள், ஹிதக்ஷேத்திரம். ஹிதம் என்றால் நமக்கு நன்மை அளிக்கக்கூடியது. நமக்கு பிடித்ததாக இருந்தால் மட்டும் போராதே, நமக்கு ஒன்று நன்மை அளித்தால் தானே நமக்கு பயன்பட போகிறது. அப்படி ஹிதக்ஷேத்திரம் ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் முக்தி என்கிற நல்ல ஒரு முடிவை, பிரயோஜனத்தையே விளைத்து கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம் இந்த திருவெள்ளரை. ஸ்வேதகிரி என்று சம்ஸ்கிருதத்திலே பெயர். வெளுப்பான கற்களாலான ஒரு மலை, அதுக்கு திருவெள்ளரை என்று திவ்யதேசத்துக்கு பெயர் சொல்லப்படுகிறது. இந்த மலைக்கு மேலேதான் பகவான் புண்டரீகாக்ஷன் என்கிற திருநாமத்தோடு நின்ற திருக்கோலத்தில் மிகப்பெரிய திருமேனியோடு சேவை சாதிக்கிறார். பொதுவா ஒரு பகவானை சேவிக்க போகும்போது கர்ப்ப கிரகத்தில் சில இடங்களில் பகவான் மட்டும் தனித்து இருப்பார், வேற மூலவர்கள் இருக்க மாட்டார்கள். இப்ப திருவேங்கடம் திருமலைக்கு போனோம் என்றால் மூலவர் அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ள ஒரே ஒரு பெருமான் நின்ற திருக்கோலத்தில் திருவேங்கடமுடையான் மட்டும்தான் உண்டு, ஸ்ரீனிவாசரை தவிர வேறு ஒருத்தருமே கிடையாது. இப்ப திருவல்லிக்கேணிக்கு வந்தோம்னால் குடும்பத்தோட கண்ணன் அந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். கண்ணன் இருக்கிறார், ருக்மிணி தாயார் இருக்கிறாள், கூட பிரத்யும்னன், அனிருத்தன், சாத்தியகி இத்தனை பேரோடு காட்சி அளிக்கிறார். அப்ப சில இடங்களில் கர்ப்ப கிரகத்துல தனியாக இருப்பார், சில இடங்களில் கூட்டத்தோடு இருப்பார். அந்த வகையில் இந்த திருத்தலத்தில் வந்து பார்த்தோம் என்றால் மிக அழகான வடிவத்தோடு நின்ற திருக்கோலத்தில் தன்னை சுத்தி பல பக்தர்களோடு பல பிம்பங்களோடு சேர்த்து பகவான் காட்சி அளிக்கிறார். ஆனால் அந்த பகவானை சேவித்துக் கொள்வதற்கு முன்னால் இந்த ஸ்தலத்தினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமே. புண்டரீகாட்சன் இந்த திருத்தலத்துக்கு ஏன் வந்தார், யாருடைய பிரார்த்தனைக்கு இணங்க வந்தார் என்று பார்த்தால் தலபுராணம் இவ்வாறு சொல்லப்படுகிறது. முன் காலத்தில் சிபி சக்கரவர்த்தி என்று இருந்தாரே, உயர்ந்த சூரிய வம்சத்தையே சேர்ந்தவர். அந்த சிபி சக்கரவர்த்தி ஒரு பெரிய படையோடு கூட தென்திசை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது இந்த திருவெள்ளரைக்கு வருகிறார். இது எங்கு இருக்கிறதுன்னு இன்றைய கணிப்பின்படி பார்த்தோம் என்றால் திருச்சியிலிருந்து துறையூர் செல்லக்கூடிய பாதை, அந்த நெடுஞ்சாலை இருக்கிறதே, அதில் மண்ணச்சநல்லூர்னு வரும். அதை கடந்த உடனே திருவெள்ளரை என்று அந்த பாதையிலேயே திவ்யதேசம் இருக்கிறது. இந்த இடத்துக்கு சிபி சக்கரவர்த்தி படையோடு வந்து சேருகிறார். வந்து இங்கு தங்கி இருக்கும் போது திடீரென்று ஒரு நாள் ஒரு வெள்ளை பன்றி, ஸ்வேத வராகம், பன்றினா வராகம், ஸ்வேத வராகம், ஒரு வெள்ளையான பன்றி ஒன்றை பார்க்கிறார்கள். இது என்னது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதேன்னு அதை பின் சென்று பார்த்தால் அது ஆங்காங்கு ஓடுகிறது. இவர்களிடத்தில் பிடிபடாமல் சுத்தி கொண்டிருந்தது. திடீரென்று இவர்கள் கையில் பிடிப்பதற்குள் ஒரு புற்றுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டதாம் அந்த பன்றி. இந்த அரசனுக்கு, சிபி சக்கரவர்த்திக்கு என்ன செய்வது, எதற்கு இந்த வெள்ளை பன்றி, யாரு திடீரென்று வந்தது மறைந்து விட்டதே, இந்த புற்றுக்குள் தான் போயிருக்கிறது, யார் என்று என்ன தெரியவில்லை என்று யோசிக்கும் போது அந்த புத்துக்கு அருகிலேயே மார்க்கண்டேயர் என்கிற ஒரு உயர்ந்த ரிஷி. அந்த மார்க்கண்டேயர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடத்துல இவன் பிரார்த்திக்கிறான், நான் தான் சிபி சக்கரவர்த்தி அரசன், படையோடு இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். இப்ப சற்று நேரத்துக்கு முன்னால் ஒரு வெள்ளை பன்றி ஒன்றை இந்த இடத்துல கண்டோம். இந்த புற்றுக்குள்ளே போய் மறைந்து விட்டது. இது என்னதுன்னு தெரியவில்லையே, நீர்தான் எனக்கு விளக்க வேண்டும் என்று மார்க்கண்டேயர் இடத்துல சொன்னா அவர் இவனிடத்துல பதில் சொல்லுகிறார். அரசனே, நீ வர வேண்டும் என்றுதான் நான் இத்தனை வருஷமா இங்கு தவம் செய்து கொண்டிருந்தேன். பகவானை இந்த இடத்தில் தரிசிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. நீ வந்தால்தான் தரிசனம் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஒன்னும் தவறாக நினைக்க வேண்டாம். இந்த ஸ்வேதவராகம் வேற யாரும் கிடையாது, பகவான் நாராயணன் தான். இந்த கல்பத்துக்கே ஸ்வேதவராக கல்பம்னு பெயர். பகவான் வராக அவதாரத்தை இந்த கல்பத்தின் தொடக்கத்துல செய்தாரோ இல்லையோ, அதனால இந்த பன்றியாக வந்தவர் பகவான் தான். அவர் போன புத்துக்குள்ளேயே நீ பாலை கொண்டு திருமஞ்சனம் செய், அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று மார்க்கண்டேயர் சொல்லுகிறார். சரின்னு சிபி சக்கரவர்த்தி பால் நிறைய எடுத்தால் அபிஷேகம் செய்ய செய்ய அந்த புத்து மெதுவாக கரைந்து அதற்கு அடியிலே தான் இந்த பெரிய விக்கிரகம் அழகான திருமேனியோடு புண்டரீகாட்சன், தாமரைக்கண், தஸ்ஸயதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷினி என்று சாந்தோக்கிய உபனிஷத்து தெரிவிக்கிறது. நல்ல ஒரு தாமரை, தண்ணீரை விட்டு அந்த தாமரையை வெளியில் எடுத்துட்டோம்னா அதனுடைய பொலிவு பசுமைத்தன்மை போய்விடும். அப்ப வெளியில் எடுக்கக்கூடாது. தண்ணீருக்குள்ளேயே நல்ல தடியான ஒரு நாளம் தண்டு இருக்க வேண்டும். அந்த தண்டோடு கூட எல்லா சத்தையும் எடுத்துக்கொண்டு தண்ணீரிலேயே சூரியனால் அலர்த்தப்பட்ட ஒரு ஆயிரம் தள தாமரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளவு அழகாக இருக்கும், கற்பனை தான் பண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தாமரை போன்ற கண்கள் பகவானுக்கு உள்ளன. அதனால தான் புண்டரீகாட்சன் தாமரை கண்ணன் என்று பகவானுக்கு பெயர் ஏற்பட்டது. அதை போல பகவான் இந்த இடத்திலே காட்சி அளித்தாராம். புண்டரீகாட்சன் நின்ற திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம், கிழக்கு நோக்கி பகவான் எழுந்தருளி இருக்கிறார். கையில சங்கம், பிரயோக சக்கரம். சக்கரத்தை பிடிப்பதில் பல விதங்கள் உண்டு. சில பெருமான்கள் இப்படி பெரு பக்கத்துல பிடித்திருப்பார்கள், சிலர் விலக்கி பிடித்திருப்பார்கள். பிரயோக சக்கரம்னு சொன்னால் சக்கரத்தை இப்படி வெறும வைத்துக் கொள்ளாமல் இப்படி திருப்பி உணத்தை எய்ய போகிறோம், சக்கரத்தை ஏவ வேண்டும் என்றால் அந்த கையை இப்படி திருப்பி ஏவ வேண்டும் அல்லவா? அப்படி திருப்பிய ஒரு பாங்கில் இருந்தால் தான் பிரயோக சக்கரம்னு தெரிவிப்பார்கள். பிரயோகம்னா பயன்படுத்துவது. சக்கரத்தை வெறும காட்சி பொருளாக வைத்திருப்பவர்கள் பல பெருமான்கள். இதை பாரு, நீ கவலைப்படாதே, உன்னை ரட்சிக்கிறேன்னு சொல்லுகிறார்கள். சில திருத்தலங்களில் அதை பிரயோகம் பண்ணும் பாங்கில் பகவான் காட்சி அளிப்பார். அதை போல பிரயோக சக்கரத்தோடு தான் இந்த இடத்துல பகவான் காட்சி அளித்தாராம். பெருமான் நடுவிலே இருக்கிறார். அவரை சுத்தி இந்த கர்ப்ப கிரகத்துல பார்த்தோம் என்றால் மேலே வானத்தில் சந்திரன் சூரியன் அவர்கள் ரெண்டு பேரும் பறந்து கொண்டு இந்த பகவானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருப்பார்கள். பகவானுக்கு அருகிலே பூமியில் சேவித்தோம் என்றால் ஆதிசேஷன், கருடன் இந்த ரெண்டு பேரும் ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு பகவானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருப்பார்கள். அவருடைய திருவடிக்கு அருகிலே ரெண்டு பக்கங்களில் பூதேவி தாயாரும் மார்க்கண்டேய மகரிஷியும் இருப்பார்கள். அப்ப ஒரு கர்ப்ப கிரகத்துக்குள்ள நடுவுல பெரிய அழகான நின்ற திருக்கோலத்துல பெருமாள், தாமரை போன்ற கண்கள், மலர்ந்த சிரிப்பு, அழகான திருமுக மண்டலம், பிரயோக சக்கரம், இதோட நடுவுல பெருமாள், மேல சந்திரன் சூரியன், பக்கத்துல ஆதிசேஷன் கருடன், திருவடிக்கு அருகிலே மார்க்கண்டேயர் பூமி தேவி, இப்படி ஏழு பேருமாக இந்த கர்ப்ப கிரகத்துல சேவை சாதிக்கிறார்கள். இதே போல அன்றைக்கு சிபி சக்கரவர்த்திக்கு சேவை சாதித்து, எனக்கு ரொம்ப பிரீத்தி, நீ இந்த இடத்தில் ஒரு கோவிலை எழுப்ப வேண்டும் என்று பகவான் ஆணையிட அழகான ஒரு மலைக்கட்டு, இது ரொம்ப பெரிய மலை கிடையாது, ஒரு மலைக்கட்டு, ஒரு பத்து இருபது முப்பது படிகள் ஏறினா போறோம், ஒரு மலைக்கட்டிலே பகவானுடைய கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகான பல பல மதில்களால் சூழப்பட்டது. பார்த்தாலே ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயிலுக்குள்ளேயே பல குளங்கள் இருக்கின்றன. கோவிலுக்குள்ள பிராகாரம் நடக்க ஆரம்பிச்சோன்னா கால் முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அவ்வளவு தூரம் சுத்தி சுத்தி பிரதட்சணம் வந்து கொண்டே இருக்கலாம். உயர்ந்த மதில்களால சூழப்பட்ட ஒரு கோயிலை சிபி சக்கரவர்த்தி தான் இந்த இடத்திலே கட்டினார். அதுதான் இந்த திருவெள்ளரை ஸ்வேதகிரி. ஸ்வேத வராகத்தின் வடிவத்தில் பகவான் முதலில் காட்சியளித்தாரோ இல்லையோ. இன்னைக்கு இந்த பெருமாளுக்கு வாழி திருநாமம் சொல்லும் போது ஸ்வேத வராகத்துருவாய் தோன்னினான் வாழியே என்று பாடுகிறார்கள். முதல்ல இந்த வடிவத்தோடு காட்சியளிப்பதற்கு முன்னால் வெள்ளை பன்றியாகத்தானே காட்சியளித்தார். அது இந்த திவ்யதேசத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை. அடுத்தது இதெல்லாம் கூட ஒரு புறம் நடந்துவிடும். கோவில் கட்டணும்னு சொன்னா சிபி சக்கரவர்த்தி பணம் கிடையாதா? மொத்த பணத்தையும் வச்சு கோவிலை கட்டி முடித்து விடலாம். அதோடு பகவான் நிறுத்தவில்லை. மூவாயிரத்தி எழுநூறு சிறந்த பக்தர்களை நீ இந்த இடத்திலே குடியேற்ற வேண்டும் என்று பகவான் ஆணையிட்டார். சரின்னு சிபி சக்கரவர்த்தி வடதேசத்திலிருந்து மூவாயிரத்தி எழுநூறு குடும்பங்களை கொண்டு வந்து இந்த இடத்திலே குடிபெயர்த்து வைக்கிறார். ஆனால் அதில் என்ன ஆயிற்று, அந்த பிரயாணத்துல வரும்போது யாரோ ஒருத்தர் மட்டும் தவறிவிட்டார். அதனால மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் வந்து சேர்ந்தார்கள். சிபி சக்கரவர்த்திக்கு பயம், ஐயோ பெருமான் மூவாயிரத்தி எழுநூறு பேர் வரணும்னு சொன்னாரே, மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கிறது, இன்னும் ஒருவருக்கு எங்கே போவதுன்னு பயந்து போனார். அப்ப பெருமானே தானே ஒரு வடிவத்தை, அழகான ஒரு அந்தணர் வடிவத்தை எடுத்துக்கொண்டு சிபி சக்கரவர்த்தியிடம் வந்து, கவலைப்படாதே, நீ என்னையும் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூறுன்னு எண்ணி இருப்பாய், வந்தவர்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நான் ஒருவன் இங்கு இருக்கிறேனே, நானும் அவர்களுக்குள் ஒருவன் தான், சிறந்த பக்தர்களுக்குள் நானும் சேர்ந்திருக்க ஆசைப்படுகிறேன், அப்ப என்னையும் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூறு ஆகிவிட்டது, நீ கவலைப்பட வேண்டாம் என்று அவருக்கு அபயப்பிரதானம் அளித்தார். அதனால் இந்த இடத்தில் இப்படி குடிபெயர்த்து, எப்பவுமே பகவானுக்கு கோவில் அமைத்து விட்டால் போருமா, சுத்தி இருந்து கைங்கரியம் செய்வதற்கு பக்தர்கள். அதனால் தான் அந்த காலத்திலிருந்தே அக்ரஹாரங்கள், சந்நிதி தெரு, மாட வீதி இப்படின்லாம் சொல்லுவா பாருங்க. மாட வீதியில சுத்தி இருந்து இருந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய நெருக்கமான தொண்டர்கள் இருப்பார்கள். அதை போல மூவாயிரத்தி எழுநூறு பேரை இங்கே கொண்டு வந்து அமர்த்தினாராம்.
இந்த ஊர் தாயாருக்கு பங்கையச் செல்வி என்று திருநாமம். அது தனி கதை. தாயார் எப்படி வந்தால் அவளுடைய பெருமை என்னன்னு தனியாக பார்ப்போம். அந்த பங்கையச் செல்வி தாயாரை பத்தி புகழ்ந்து பாடும்போது ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். பாங்குடன் மூவாயிரத்து எழுநூற்றாள் வாழியே. இந்த மூவாயிரத்து எழுநூறு பக்தர்களுக்கும் தலைவியாக பகவானுக்கு எவ்வப்போது எந்த தொண்டு நடக்க வேண்டும்னு பிராட்டிக்குத்தானே நன்றாக தெரியும். கணவனுக்கு எப்படி சாமரம் வீசினா பிடிக்கும், எப்படி தளிகை பணி சமர்ப்பித்தால் பிடிக்கும், எப்படி அலங்காரம் பண்ணா பிடிக்கும், எல்லாம் மனைவிக்கு தாயாருக்கு தானே தெரியும். அப்ப இந்த மூவாயிரத்து எழுநூறு பக்தர்களுக்கும் தலைவியாக இருந்து பகவானுடைய தொண்டையெல்லாம் மேற்பார்வை பார்க்கக்கூடியவள் பங்கையச் செல்வி தாயார். அப்படி இத்தனை பேரும் இங்கு வந்து சேர்ந்தார்கள். அப்ப கோவில் அமைக்கப்பட்டது. மூலவர் கர்ப்பகிரகத்துல யாரெல்லாம் இருக்கிறார்கள்னு பார்த்தோம். அவருக்கு முன்னால் உற்சவமூர்த்தி நான்கு கரங்களோடு அழகான வடிவத்திலே காட்சி அளிக்கிறார். இந்த இடத்துல உபயநாச்சிமார், ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பக்கம் ரெண்டு தாயார்கள் கிடையாது. பகவானுக்கு வலப்புறத்தில் ஒரே ஒரு தாயார் பங்கையச்செல்வி தாயார் மட்டும் பகவானை நோக்கி அவனை சேவித்துக் கொண்டு அமர்ந்த திருக்கோலத்திலே இருக்கிறார். இது இந்த மேலே, இது ஒரு படி ஏறி மேலே போய் பகவானை சேவிக்க வேண்டும். அங்கு சேவித்தோம் என்றால் அந்த படி ஏறுவதற்கு ரெண்டு வாசல்கள் இருக்கின்றன. அதுவும் இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல்னு ரெண்டு வாசல்கள் உண்டு. நாம ஒரு வருஷம் கணக்கு சொல்லும் போதே தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி இந்த ஆறு மாதங்களுக்கும் உத்தராயணம்னு பெயர். ஏன்னா சூரியன் வடக்கு நோக்கி பிரயாணம் செய்வார். அதுக்கப்புறம் ஆடி மாசத்திலிருந்து மார்கழி மாசம் வரைக்கும் தட்சிணாயனம்னு பெயர். இந்த ஊர் வழக்கம் எப்படி என்றால், உத்தராயணம் பிறந்து விட்டதென்றால் தட்சிணாயன கதவை மூடிவிட்டு உத்தராயண கதவை திறந்து விடுவார்கள். அது வழியாகத்தான் மலையேறி போய் புண்டரீகாட்ச பெருமானை சேவித்து விட்டு வர வேண்டும். ஆடி மாசம் பிறந்தா உத்தராயண கதவை மூடி தட்சிணாயன கதவை திறந்து விடுவார்கள். அதன் மூலம்தான் சென்று பகவானை தரிசித்து வர வேண்டும். இப்படி ரெண்டு வாசல் ரெண்டு படிக்கட்டுகள் உண்டு. அதன் மூலம் மேலே ஏறி சேவித்தோம் என்றால் மூலவர், அவரை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற பக்த மூர்த்திகள், உற்சவர், இவர்களையெல்லாம் சேவித்துக் கொள்ளலாம். இது மூலவர் வந்து சேர்ந்த தல வரலாறு. இன்னும் தாயார் வந்த கதை, வேறு என்னென்ன சிறப்புகள் இந்த கோவிலிலே இருக்கின்றன, இது அனைத்தையும் அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.